Hi friends, welcome to Nisha Recipes Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு கப் கடலை மாவு வச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய இந்த ஸ்வீட் ரொம்ப சுலபமான நேரத்தில் டக்குன்னு உடனே செஞ்சிடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இது செய்கிறதுக்கு ஒரு 5 ஸ்பூன் அளவு கீ ஆட் பண்ணிக்கலாம். கீ நல்லா காஞ்சதுக்கப்புறமா தேவையான அளவு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வறுத்துட்டு அதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே நெய்லேயே ஒரு கப் அளவு கடலை மாவு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நெய் வந்து அதிகமாக தேவைப்படுற மாதிரி இருக்கும். ஆனால் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவைன்னா கூட நீங்கள் 1-2 ஸ்பூன் பின்னாடி ஆட் பண்ணிக்கலாம். நெய் இல்லை அப்படின்னா ரீஃபண்ட் ஆயில் கூட பாதி வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 6-7 ஸ்பூன் தான் மொத்தமாகவே இதுக்கு தேவைப்படும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கடலை மாவு வந்து கைவிடாமல் நம்ம மிக்ஸ் பண்ணணும். கலர் வந்து லைட்டாக சேஞ்ச் ஆகணும். அந்த அளவுக்கு வறுத்தாதான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும் இந்த ஸ்வீட்டு. இல்லாட்டி கொஞ்சம் பச்சை ஸ்மெல் அடிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த மாதிரி எண்ணெய் வந்து நல்லா வெளியே வரும். திரும்பி திரும்பி மிக்ஸ் பண்ணி விடுங்க கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும். இப்போ நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா எந்த கப்பில் நம்ம கடலை மாவு எடுத்தோமோ அதே கப்பில் தண்ணி சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி இந்த மாதிரி திரட்டிடலாம் இதை. இப்போ இந்த மாதிரி திரட்டினதுக்கப்புறமா நம்ம கடலை மாவு எடுத்த அதே கப்பில் அதே அளவு சுகர் ஆட் பண்ணிக்கலாம். சுகர் ஆட் பண்ணிட்டு இந்த மாவோட அந்த சுகர் வந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அந்த அளவுக்கு கைவிடாமல் இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிருச்சு. இப்போ நம்ம எந்த அளவு கீ வேணுமோ அந்த அளவுக்கு மேலாக 2-3 ஸ்பூன் தேவையான அளவு வந்து நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான். ஃபைனலாக வந்து இந்த சாஃப்டான டேஸ்டான இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய கடலை மாவு ஸ்வீட் ரெடி ஆயிருச்சு. ஃபைனலாக நம்ம வறுத்து எடுத்து வச்ச முந்திரியை ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போது ஒரு கரண்டியில் எடுத்து வச்சோன்னா கேசரி வைக்கிற மாதிரி நல்லா சாஃப்டாக அல்வா மாதிரி அப்படியே வரும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 1/4 மணி நேரத்துக்குள்ளே இந்த ஸ்வீட் வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். இது ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய்.